லார்ட். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்கிறார். என்ன சொல்றாருன்னா, மனுஷன் பார்க்கிறபடி நான் பார்க்க மாட்டேன்னு ஆண்டவர் சொல்கிறார். அவர் எதை பார்க்கிறார்னா, இருதயத்தை வந்து ஆராய்ந்தறிகிற தேவனா இருக்கிறார். ஒரு இடத்துல கூட அழகா சொல்லியிருப்பாரு, உள்ளின் திரியங்களை வந்து அவர் வந்து ஆராய் ஆராய்ந்தறிந்திருக்கிற தேவனா இருக்காராம். ஏன்னா அவர் வந்து எல்லா வச்சு எல்லாமே அவருக்கு வந்து வெளியரங்கமா இருக்குதுன்னு சொல்லி கூறுகிறார். என்ன கூறுறாருன்னா, எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல கூறப்பட்டிருக்கு, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது, அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்னு சொல்லி கூறப்பட்டுள்ளது. என்ன பண்றாரு, அவருடைய பார்வைக்கு மறைவாக சிருஷ்டி ஒண்ணுமே இல்லை. சிருஷ்டினா ஆஹ் நான் மனுஷன், மிருக ஜீவன்கள் எல்லாமே அப்படிதான். அவருடைய பார்வைக்கு மறைவானது எதுவுமே இல்லைன்னு சொல்லி கூறுகிறார். சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்னால எப்படி இருக்கா, வெளியரங்கமும் நிர்வாணமுமா இருக்கான், எல்லாமே அவருக்கு தெரியும்னு சொல்லி கூறுகிறார். எதனாலனா நம்ம வந்து செய்யற காரணங்கள் தப்புகள் எல்லாவற்றுக்கும் நம்ம வந்து அவர்கிட்ட என்ன பண்ணணுமா, கணக்கு ஒப்புவிக்கணும்னு சொல்லி கூறுகிறார். அதே போல வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு வசனம் அழகா கூறப்பட்டிருக்கு. என்ன கூறப்பட்டிருக்குன்னா, ஆஹ் அப்பொழுது நானே உள்ளிந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவர் என்று எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும். ரெண்டு இருபத்தி மூணு வெளிப்படுத்தல, நானே உள்ளிந்திரியங்களையும் எதையும் இருதயங்களையும் ஆராய்ந்து அறிகிறவர்னு சொல்லி கூறுகிறார். அது கீழே என்ன கூறுகிறாருன்னா, உங்களில் ஒவ்வொருவருக்கும் உங்கள் கிரியைகளின்படியே பலனளிப்பேன்னு சொல்லி கூறுகிறார். நம்மளுடைய கிரியைகளின்படி நம்ம என்னென்ன காரியங்கள் செய்கிறோமோ அதற்கேற்ற பலன் எல்லாவற்றையும் ஆண்டவர் வந்து தருவாராம். ஒரு இடத்துல கூட அழகா இன்னொரு வசனம் சொல்லியிருக்கோம், அவனவனுடைய கிரிகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறதுன்னு சொல்லி கூறுகிறார். ஏன்னா அவர் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறார். ஏன்னா நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாவற்றையும் இருதயத்திலிருந்து புறப்படுகிற எல்லா அசுத்தத்தையும் அவர் வந்து பார்க்கிறார். எல்லாமே அவருக்கு முன்னால நிர்வாணமும் ஆஹ் வெளிச்சமா இருக்கும், அவருக்கு மறைவாக எதுவுமே இல்லைன்னு சொல்லி கூறுகிறார். எனவே நாம் அவருக்கு பயந்து நாம் வாழ்வோம். ஆஹ் மனுஷன் முன்னால வேஷம் தரித்தவர்களா இல்லாமல் கர்த்தருக்கு முன்பாக நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் சொல்லி அதை உணர்ந்து நாம் வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட பேசப்படும்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all. Thank you.